எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் ஒரு வசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். என்ன வசனம் என்றால், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம், பாரம், கடன் தொல்லை, வியாதி, இப்படிப்பட்ட அநேக பிரச்சனைகளில் நாம் மாட்டிகிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் பெரும்பாலான மக்கள் இதிலிருந்து விடுதலை ஆக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதற்கான ஒரு விடுதலையை வேத வசனத்தின் மூலமாக இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லப்படுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வருத்தம் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனால் நம்மை படைத்த கடவுள், நம்மை நேசிக்கிற ஆண்டவர், நம் மீது அன்பு வைத்தது நிமித்தமாக நம்மை அழைக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களே, உங்களுடைய பாரத்தை நீங்கள் ஏன் சுமக்கிறீங்க? அது எல்லாவற்றையும் என்னிடத்திலே கொடுங்கள் என்று ஆண்டவர் இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதத்தில் அப்படியே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்கன்னு தான் சொல்கிறார். நீங்கள் எல்லாருமே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்கிறார். ஸோ அவ்வளோ அழகான வசனம் இல்லையா? நமக்கு எத்தனையோ பேருக்கு கஷ்டம் பாரமெல்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாவற்றையும் நாம் நம்ம மேலேயே வச்சுட்டு இல்லாமல் விசுவாசத்தோட அவரிடத்துல நாம் கொடுக்கும்போது நிச்சயமாக தேவன் அதற்கு பதில் கொடுக்கிறார் இருக்கிறார். அப்படியே தேவன் தாமே உங்கள் வாழ்க்கையிலே செய்வாராக. உங்கள் விசுவாசத்தை நீங்கள் பெருக செய்து நன்மையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க. நன்றி.